Hello students, welcome to EC concept. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க அப்படின்ற டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல் வந்து 31 டாபிக். It which means already நம்ம வந்து இந்த 30 டாபிக் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதுல எல்லாமே ஈஸி தான். ஃபர்ஸ்ட் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க அப்படின்றது வேற ஒண்ணும் கிடையாது, அதோட மீனிங் ஓகேவா, எக்ஸாக்டா என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ பொருள் தான். இலைக்கு வேறு பெயர், அவ்வளவுதான். ஓகேவா? இலைக்கு வேறு பெயர் வந்து தழைன்னு சொல்லலாம். தாழை, தலை, தலையெல்லாம் வராது, தழை அப்படின்னு சொல்லலாம். ஓகே, வாழ்க்கையில் டேஸ் வேண்டும் மீண்டும் வெல்லும், இது தத்துவமாய் டேஸ் கூத்து சொல்லும். ஓகேவா? வாழ்க்கையில் தோற்பவைனா லாஸ் ஆகுறது, தோற்றல். ஓகேவா? ஸோ லாஸ்ட் ஆகுறது, தோத்து போறது. ஓகே, அது வந்து மீண்டும் வெல்லும். இது தோற்பாவை அப்படின்ற ஒரு கூத்து. ஸோ வந்து தோல்கதை யூஸ் பண்ணி பாவை கூத்து ஆடுறது. ஸோ அது வந்து நமக்கு மீண்டும் சொல்லும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது அணிகலன் புன்னகை என்ற பொருள்கள் தரும் சொல்லை கண்டறிக. ஈஸி, நகை அப்படிதானே. இது ஆல்ரெடி நமக்கு வந்து இரு பொருள் தரும் ஒரு சொல் அதுல வந்திருக்கணும். ஃபைன், நகை. 81 என்னும் எழுத்துக்குரிய தமிழ் எண்ணை தேர்க. ஓகேவா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களுக்கு உங்களுக்கு வந்து நம்பர் தெரியணும். ஓகேவா? இதுக்கு ஒரு இதை சொல்லி நான் ஒரு ஷார்ட்கட்டும் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ அது மட்டும் புரிஞ்சிட்டுனா இதுல இருந்து ஏதாவது கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம வந்து ஈஸியா பண்ணிடுவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 1 கா, 2 இந்த ஊ ஃபுல்லா போடாம 2 மாறியே ஊ போட மாதிரி வந்துட்டு இப்படி நிப்பாட்டி வரணும். அந்த ஊ ஃபுல்லா நீட்டக்கூடாது. 3 ஙா ஃபுல்லா போடாம நான் நிப்பாட்டி வரணும். ஓகேவா? ஸோ 4 என்னன்னா இப்படி வரும், சா போடாம இப்படி வரும். ஓகேவா? ஸோ 5 5 வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி, ரூ 5 ரூபா அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. 6 அந்த சா வந்து இப்படி வரும். ஓகேவா? இது 4 சா, இது சா. ஓகேவா? 7 7 வந்து ஏ, 8 வந்து ஆ, 9 வந்து இப்படி வரும். கூவும் ஃபுல்லா போடாம இப்படி நிப்பாட்டிடணும். ஓகே, ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. என்னன்னா கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார். ஓகேவா? கடலை அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. கடலை உருண்டையை நுனித்து, இல்லைன்னா வந்து நசுக்கி, இல்லைன்னா ஏதாவது சொல்லிக்கோங்க. ஓகேவா? நுனித்துனா நுனித்து அப்படின்னு வச்சுக்கோங்க. சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார் அப்படின்னு ஷார்ட்கட். ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா 81 பார்ப்போமா? 8 எங்க இருக்கு? 8 ஆ 1. ஓகேவா? ஆக ஓகேவா? அப்ப இதுக்கு எழுதுவோமா? ஏ ரூ என்ன இது? 75. கரெக்டா? இதுக்கு எழுதுவோமா? ஏ ஊ என்ன? இப்படி ஃபுல்லா வராது, பாய் தான் வரும், பரவாயில்ல. 72. இது வந்து 73.
7 அப்படிதானே. ஸோ சா வந்து நமக்கு வந்து சா ஒன்று கிடையாது ஆக்சுவலா, இது கொடுத்துருக்கணும். ஸோ பரவாயில்ல, 4 போட்டுப்போம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், தீவகத்தின் மற்றொரு பெயர் என்ன? தீவக அணின்னு சொல்லுவாங்க, விளக்கு அணி. தீவகம் வந்து என்ன? விளக்கு அணி. ஓகே, தென்னை ஓலை வாழை இலை கரெக்டு. நாய்க்குட்டி புலிக்குட்டி கரெக்டு. எருமை கன்று பசுங்கன்று கரெக்டு. ஓகேவா? திணை ஓலை மான்குட்டி சம்பந்தம் இல்லாம இருக்கு, அப்படிதானே? சம்பந்தம் இல்லாம. இதுல ஒரு டவுட் இருக்குங்க. நாய்க்குட்டி வரும், புலி வந்து புலி பரல் வரும். இது என்ன மீன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இதுக்கு இதான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, பாத்துக்கோங்க அந்த ஒரு கொஸ்டின் மட்டும். ஓகேவா? ஸோ அடுத்தது பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது ஆணிரைகளை மீட்டல். ஓகேவா? சோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சா மட்டும் தான் போட முடியும். அந்த புறத்திணைகள், அன்பின் அகத்திணைகள், புறத்திணைகள் நம்ம தனியா பண்றேன். ஓகேவா? இது என்னன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது உண்டு. புறத்திணைகள் மொத்தம் நமக்கு வந்து 12 இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த ஒவ்வொன்றையும் நமக்கு வந்து தெளிவா வந்து சொல்லியிருப்பாங்க புறத்திணைகள் அப்படின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வெச்சி, கரந்தை. ஓகேவா? ஸோ அதுல வந்து கரந்தை தான் ரெண்டாவது. வெச்சினா பகைவர் நாட்டு மேல போர் தொடுக்க முன்னாடி அங்கிருந்து இதெல்லாம் ஆணிரைகளை பசு கூட்டத்தை வந்து கறந்துட்டு வந்துருவாங்க. அது வந்து வெச்சி. இது மீட்கிறது வந்து கரந்தை. அதை வந்து இவங்க வந்து திருடிட்டு போனதை மீட்கிறது வந்து கரந்தை. அடுத்தது பகைவர் நாட்டுடன் வந்து போரிடுதல், பகைவர் நாட்டை கைப்பற்றுதல் வந்து பாத்தீங்கன்னா வஞ்சி. பகைவரை எதிர்த்து போரிடல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து காஞ்சி. ஃபர்ஸ்ட் நாளையும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ மீதி நாள் நம்ம எங்கேயா வந்தா பார்க்கலாம். இப்ப நொச்சி திணை, ஒழுங்கை துணை. ஸோ நொச்சி தான் சொல்லணும். ஓகேவா? நொச்சி திணை அப்படின்றது நமக்கு என்னன்னா இது வந்து 1 2 3 4. நொச்சி வந்து இப்போ வந்து கோட்டைக்கு உள்ள இருந்து சண்டை போடுறது, வெளியே இருந்து இன்னொரு நாட்டுக்காரன் தாக்குறான், கோட்டைக்கு உள்ள இருந்து சண்டை போடுறது நொச்சி. மதுரை சூழ்ந்துட்டு வெளியே இருந்து சண்டை போடுவாங்கல்ல, அப்போ வந்து உளிங்கை பூவை சூடிட்டு வந்து சண்டை போடுவாங்க. அதை வந்து உளிங்கை திணை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து 7 வந்து பாத்தீங்கன்னா தெம்பா போயிட்டு போர்க்களத்துல ரெண்டு பேரும் சண்டை போடுறது, அது வந்து தும்பை திணை. ஓகேவா? தும்பை திணை. எட்டாவது வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றவங்க சூழ்றது வாகை பூ, வாகை திணை. ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது வந்து பாடான் திணை. பாடான் திணை அப்படின்றது பாடப்படும் ஆண்மகனுடைய ஒழுக்கம், அதாவது பாடு பிளஸ் ஆண் பிளஸ் திணை. திணைனா ஒழுக்கம். ஓகே, அதாவது ஒரு மன்னனுடைய ஆண்மகனுடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ் எல்லாத்தையும் புகழ்ந்து பாடுறது. அது 10 வந்து பொதுவியல் திணை. பொதுவியல் திணைன்னா என்னன்னா இந்த 9லயும் சொல்லப்பட்டதையும் சொல்லப்படாதையும் பொதுவா வச்சு, ஓகேவா? இல்ல இந்த 9லயே உள்ள பொதுவானத்தையும் இதுல சொல்லப்படாதையும் பொதுவா வச்சு பாடுறது. அடுத்து வந்து 11, 12 என்னன்னா கைக்கிளை பெருந்திணை. சோ கைக்கிளைனா உங்களுக்கு தெரியும், பொருந்தா காமம், சாரி ஆமா ஒருதலை காமம். பெருந்திணை தான் பொருந்தா காணம், பொருந்தா காமம். சோ ரெண்டு என்னன்னு சொல்றேன். கைக்கிளை அப்படின்னா ஒன் சைடு லவ் சொல்லுவாங்க, அதான் வந்து கைக்கிளை. பெருந்திணை அப்படின்றது பொருந்தா காமம். பொருந்தா காமம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்களுக்கும் வயசு கம்மியானவங்களுக்கும் பண்ணுவாங்கல்ல, அதான் வந்து பெருந்திணை அப்படின்றது. ஸோ இதான் மொத்தமா உள்ளது.
இயற்கையை வங்கூல் ஆட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். ஸோ வங்கூலுக்கு மீனிங் என்னன்னு கேட்காங்க. பொருத்தமான பொருள் காற்று. வங்கூலுடைய மீனிங் என்ன? காற்று அப்படின்றதான் இதோடைய மீனிங். அடுத்து சிலப்பதிகாரம் மணிமேகலையும் அகவற்பால வரும். இதெல்லாம் தெரிஞ்சாதாங்க போட முடியும், தெரியலாம் கூட விட்டுருங்க கவலைப்படாம. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, மருந்தே ஆயினும் விருந்தொடு உன், இது வந்து கொன்றை வேந்தன் சொன்னது. ஓகே, ஓங்கு பரிபாடல் என்ற நூலின் ஆசிரியர். ஸோ பரிபாடல் வந்து யார் பாடிருப்பாங்கன்னா கீரந்தையார் பாடிருப்பார். ஓகேவா? ஸோ பரிபாடல் வந்து கீரந்தையார் பாடிருப்பார். இதுல பார்த்தால் தெரியும் குமர குருபரர், பரஞ்சோதி முனிவர்லாம் இப்போ உள்ளவங்க. ஓகே, இளங்கோவடிகள் ரொம்ப பழைய ஆளு. 8 தொகை நூல்கள் ஒன்று ஐங்குறு நூறு. நான் சொன்னேன் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த ஐங்குறு நூறு, ஒத்த பயிற்று பற்று, ஓங்கு பரிபாடல், கற்றோரேற்றும் கலியோடு அகம்புறம் என இத்திரத்தை 8 தொகை அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? ஸோ முல்லைப்பாட்டு வந்து 10 பாட்டு. சிலப்பதிகாரம் சீவகசிந்தாமணி ஐம்பெரும் சதவகுதானி அப்படின்னா 100 செயல்கள். ஓகேவா? சதம்னா 100. ஓகே, 100 செயல்கள், 100 பொருள்கள், பாடல், கலைகள் இல்லை. ஓகே, வேருக்கு நீர் என்ற புதினத்தின் ஆசிரியர் வந்து வளர்மதி. வேருக்கு என்ற நீர் புதினம் என்ற வேருக்கு நீர் என்ற புதினத்தின் ஆசிரியர் வந்து வளர்மதி. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது. என் அம்மை வந்தாள் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், திணை வழுவமைதி. ஓகேவா? திணை வழுவமைதி, அதாவது என் அம்மை வந்தாள் அப்படின்றது பசுவை அம்மை வந்து அம்மா அப்படின்றது உயர்திணை. அதாவது அக்ரிணையை வந்து உயர்திணையாக ஏற்றி கூறுவது உவப்பின் காரணமாக, மகிழ்ச்சியின் காரணமாக, பாசத்தின் காரணமாக, அது வந்து திணை வலுவமைதி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அதான் வந்து திணை வலுவமைதி. பால் வலுவமைதி வந்துன்னா வந்தார் அப்படின்னு சொன்னது. ஓகேவா? இப்போ வந்து இப்ப என்ன சொல்றேன்னா என் மாமா வந்தார் அப்படி, என் மாமா வந்தான் ஆண் பால அங்க என்ன சொல்லணும், வந்தார் சொல்லி மரியாதையின் காரணம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கத்தும் குயிலோசை சத்தே வந்து காதில் பட வேணும் என பாரதியார் சொல்றாரு. அது வந்து பாரதியார் சொன்னதால கரெக்டா ஆகுது. ஓகேவா? ஸோ அதான் வந்து வலுவமைதி. ஆக்சுவலா கத்தும் குயில் தப்பு, மரபு வலு, கூவும் குயில் தான் கரெக்ட். வலு அமைதினா வலு அமைதி, வலுனா தப்பு, அமைதினா தப்பா இருந்தாலும் ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிடும் அப்படின்ற. ஏன்னா அதை வந்து பாரதியார் சொல்றாரு. திணை வலுவமைதி, என் அம்மை வந்தாள். ஓகேவா? என் அம்மை வந்தாள் அப்படின்னு பசுவை பால் சொல்றது வந்து அப்படி சொல்லணும், நம்ம பசு வந்துச்சுன்னு சொல்லணும். அது என்ன நம்ம இப்படி சொல்றது வந்து ஒரு பாசத்தின் காரணமாக. ஓகே, அவன் ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கொள்றோம்ல, அதான் வந்து வலுவமைதி. ஃபைன். கம்பர் எழுதிய நூல்களில் ஒன்று சடகோபர் அந்தாதி. ஓகேவா? ஸோ இதுல எல்லாமே வேற வேற. அடுத்தது குண்டம் அப்படின்னா குண்டம் குளிக்கும் நீர்நிலை, ரொம்ப முக்கியமானது. ஓகே, இதெல்லாம் தெரிஞ்சா போட முடியும். மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, வலிமை அற்ற இல்லை. ஓகேவா? இது தவறானது. சமர்னா போர், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, நல்கும்னா தரும். ஸோ ஃபர்ஸ்ட் உள்ளது நமக்கு வந்து தப்பு. ஓகே, ஸோ பொருந்தா என்ன கேட்டிருக்காங்க. ஆசிரியப்பாவின் ஓசை எது? அகவல் ஓசை. ஆசிரியப்பாவுக்கு வந்து அகவல் ஓசை. வெண்பாவுக்குரியது வந்து செப்பல் ஓசை. களிப்பாவுக்குரியது வந்து துள்ளல் ஓசை. ஓகேவா? மலர் உண்டு பெயரும் உண்டு, இரு தொடர்களையும் தொடராக்கும் பொழுது எவ்வாறு அமையும்? மலரும் பெயரும் உண்டு, அவ்வளவுதானே. இதை தூக்கிட்டு உம் வந்து சேர்ந்துரும், அப்படிதானே.
ஸோ அப்போ வந்து மலரும் பெயரும் உண்டு, மலர் உண்டு பெயர் உண்டு வராது, மலரும் பெயரும் உண்டு. ஓகே. ஆயுத எழுத்து எதை இடமாக வைத்துனா தலையை இடமாக வைத்து பெருக்கும், முக்கியமானது. ஓகேவா? உயிரெழுத்துக்கள் உதடு அசைவு வைத்து காத்தை வச்சு மட்டுமே பிறக்கும். ஓகேவா? அப்புறம் வந்து இந்த மூணு சொல்லுங்க. இந்த மூணு வந்து பொறுத்துக்க மாதிரி நான் சொல்றேன். வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்து. இல்ல மெல்லின எழுத்து உங்களுக்கு தெரியும், மூக்கை மையமா வச்சு பிறக்கும் அப்படின்றது. இப்போ வல்லின எழுத்துக்கும் இடையின எழுத்துக்கும் சொல்லுங்க. வல்லின எழுத்து எதை தலையா எதை முதன்மையா வச்சு பிறக்கும்? ஏ. அப்போ மார்புன்னு போட்டு வல்லின எழுத்தா இடையின எழுத்தா, கழுத்துன்னு போட்டு வல்லின எழுத்தா இடையின எழுத்தா, இல்லைன்னா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? உங்களுக்கான ஒரு இது. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேலொழுக செய்யறோம். ஸோ விடுபட்ட செய்யற இது வந்து என்னன்னா திருக்குறள் தெரிஞ்சா மட்டும்தான் இது எழுத முடியும். ஓகேவா? இது ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியோடைய ஒரு பாடல், அதனால இதை கொடுத்துருக்காங்க. தேவர் அணையர் கயவர் அவர் தான் மேவன செய்து கொள்ளலாம். ஓகேவா? ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ஆனா அவங்க செய்யக்கூடிய இதனாலதான் அவங்க யார் யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. நண்பா படி, நண்பா, அண்ணா, அண்ணா வா, அண்ணா. ஓகேவா? இதெல்லாம் விழித்தொடர். ஓகேவா? வெளித்தொடர், கூப்பிடுறது, விழிக்கிறது. தண்டருள், தண்டா அப்படின்னா குளிர், குளிர்ந்த கருணை, தண்ட பிளஸ் அருள், தண்டருள் குளிர்ந்த கருணை. திங்கள் நிலவு. திருமறைக்காடு, வேதாரண்யத்தோட இன்னொரு பேர் தான் திருமறைக்காடு. ஓகேவா? இங்க யாரு பிறந்தா அப்படின்னு தெரிஞ்ச கமெண்ட் சொல்லுங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமானவர். ஓகே. சரியான இணையை தேர்ந்தெடு. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் மன்னன், இடைக்காடனின் அன்பு வைத்தவர் இறைவன். ஓகேவா? இது வந்து தெரிஞ்சாதான் போட முடியும். நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ கூற்றும் காரணம் ஒரு டாபிக் இருக்கு இல்லையா, அங்க இதே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அங்க நான் சொன்னேன், நீங்க அந்த கொஸ்டினை படிச்சீங்கன்னா இதுக்கு ஆன்சர் பண்ணிருக்கலாம், இல்ல இதை படிச்சீங்கன்னா அதுக்கு ஆன்சர் பண்ணிருக்கலாம். ரெண்டு ஒண்ணு, எது ஃபர்ஸ்ட் ஒன்றும் தெரியல. மூன்றினம் துறை தாளிசை விருத்தம், இதான் மூன்றினம். இதெல்லாம் புக்கை படிச்சா மட்டும் தான் போட முடியும். பாசவர் என்பதன் பொருள் வந்து வெற்றிலை விற்பவர். ஓகேவா? அப்புறம் வந்து கோடு, இதெல்லாம் வந்து சிலப்பதிகாரத்தில் உள்ள பாட்டுங்க, எல்லாம் விட்டுறலாம் நீங்க. கொடு கோடு, கொடுனா வந்து இன்னும் சொற்களின் அடிப்படையில் தவறான பொருள் தரும் கேட்டிருக்காங்க. தாமரையில் சாரி தரையில வந்து கோடு கரெக்டு. சஞ்சனாவுக்கு பழம் கொடு, கொடுனா கிவ். ஓகே. பென்சிலை கொண்டு கோடிடு கரெக்டு. இது வந்து தாமரைக்கு புத்தகம் கோடு தவறு, என்ன வரும்? கொடு வரும். அப்படிதான் தாமரைக்கு புத்தகம் கொடு. இஸ்ம சன்னியாசி என்பது எந்த மொழிக்குரியது? பாரசீக. தேவ ததும்பி என்று அழைக்கப்படக்கூடிய இது வந்து உருமி, உருமி. ஓகேவா? சோ உருமியா தேவ ததும்பின்னு சொல்றது. சொற்பொழிவாற்றுவது போல் உள்ளது வந்து அகவலோசை. ஓகேவா? ஆசிரிய பாவுக்குரியது அகவலோசை. பராபரமே மேலான பொருளே அப்படின்றது மீனிங். அது வந்து தாயுமானவருடைய பாடல்ல வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின், நான் கேட்ட ஒரு கொஸ்டின் ஆன்சர் வந்து ஞாபகம் இருக்கும். வெறுப்பு மலை, வெறுப்புனா மலை. ஓகே. ஈறுகட்ட எதிர்மறை பெயர்ச்சம் வாரா வராத. ஓகேவா? அதாவது ஈறுகட்ட எதிர்மறைனா ஓடா குதிரை. ஆக்சுவலா என்னன்னா ஓடாத குதிரை. இந்த இது கெட்டு ஓடா குதிரையா மாறுச்சுல, இதுதான் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சென்னி வந்து பண்பு தொகை, வளர்வானம் வந்து வினைத்தொகை. ஓகே, சென்னி வந்து பண்பு தொகை. ஓகேவா? வாரா அப்படின்றது வாராத. ஓகேவா? ஸோ ஈர்கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கத்தும் குயிலோசை சத்தே வந்து காதில் பட வேணும்னு சொல்லி பாரதியார் பாடினது. காருகர் அப்படின்னா நீ பொருத்தமான பொருளை, ஓசுனர்னா எண்ணெய் விருப்போர். ஓகேவா? சிற்பி தான் மண் நீட்டாளர், பாசவர்னா இல்ல ஓவி இருக்குங்க இல்ல. ஸோ ஓகே, இதை கன்ஃபியூஸ் பண்ண வேணாம், லாஸ்டா பார்க்கலாம். வற்றல் தின்றான் ஆகு பெயர். ஓகேவா? இதெல்லாம் வந்து இதுதான் ஸ்கூல் புக்கை ஃபுல்லா படிச்சா உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும். தொழில் ஆகு பெயர். ஓகேவா? வற்றல் அப்படின்றது ஒரு தொழில், பொங்கல் அப்படின்ற ஒரு தொழில், பொங்கல் சாப்பிட்டான்றது தொழில் ஆகு பெயர். ஓகேவா? ஸோ ரொம்ப புரிஞ்சுக்கோங்க இதை. ஓகே, அப்புறம் நீப வனத்தை அடிக்கோடிட்ட சொல்கிறேன். ஸோ நீப வனம் அப்படின்னா கடம்ப வனம். ஓகேவா? இது ஒரு முக்கியமான கொஸ்டின். இலைக்கு வேறு பெயர் தலை. கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது. வாழ்க்கையில் ஓகே, கொஸ்டின் ஃபுல்லாவே ரிப்பீட் ஆகுது. ஓகேவா? ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தது. ஸோ இது பார்க்கலாம். ஒருவேளை இது ரிப்பீட்டட் கொஸ்டின் அப்படின்றது தெரியல, நம்ம வந்து பார்த்துட்டே போயிடலாமா? ஸோ அப்படி என்னன்னு மட்டும் பார்த்துடலாம். வாழ்க்கையில் மீண்டும் தோற்பவை தோற்பாவை மீண்டும் வெல்லும். ஓகேவா? தோற்பவை மீண்டும் வெல்லும் தத்துவமாய் தோற்பாவை கூறும். அணிகலன் புன்னகை வந்து நகை, அணி கிடையாது. 81 ஆக அதை ஆல்ரெடி பார்த்துட்டோம். தீவகம் வந்து விளக்கு, திணை ஓலை மான்குட்டி, இதை பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஊனமில் ஊக்கமும் ஒளிர பழுத்த சேனக. தீன் அப்படின்னா மார்க்கம். ஓகேவா? தீன்னா அந்த வழி, மார்க்கம், அதை குறிக்கிறது தான். நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல அப்படின்றது ஒற்றுமையின்மையை குறிக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து ஓமைக்கு தேவையான அந்த பொருளை எடுத்து எழுதுக அதில் வரும். நான் வந்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்க அந்த டாபிக் போட்டோம்னா அது கீழே கொண்டு வந்துட்டேன். ஓகே, எப்படின்னா பரவாயில்ல. தற்செயல் நிகழ்வு அப்படின்றது இப்போ வந்து காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது தற்செயல் நிகழ்வு. பயனற்ற செயல் உங்களுக்கு ஞாபகம் வருதா? வரலன்னா அந்த கிளாஸ் கண்டிப்பா பாருங்க. ஓகேவா? ஸோ பயனற்ற செயல் அப்படின்றது விரலுக்கு இழைத்த நீர், அதாவது களைக்கு வந்து தண்ணி ஊத்துறது தேவையற்ற செயல். தடையின்றி மிகுதியாக, மழை திறந்த வெள்ளம் போல அப்படின்னு சொல்றது தடையின்றி மிகுதியாக. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இவ்வுவமைக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்துக. ஓகேவா? என்னன்னா நினைத்தது ஒன்று பிடித்த செயல், நினைத்த ஒரு ரொம்ப பிடிச்சமான செயல். பழம் நமக்கு ரொம்ப பிடிக்கும், அது நழுவி பால் விழுந்தா எப்படி இருக்கும்? ஸோ நமக்கு ரொம்ப நினைச்ச ஒண்ணு ஆனா எதிர்பாராம அது நடக்குது அப்படின்னா அதான் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்றது. நொடை விலை. ஓகேவா? அப்புறம் பெரியாரை பேணி தமரா குழல். இல்ல தமர்னா துணையாக குழல். ஓகேவா? தமரா குழல்னா துணையாக குழல், அந்த மீனிங்ல வரும். சரியான இணையை தேர்வு செய்க. ஸோ விசும்புனா வானம், மறைனா பவளமா இல்லை. ஓகேவா? இது இல்லை, இதுவும் இல்லை. ஓகே, மதியம்னா நிலவு. ஸோ சி கரெக்ட், ஏயும் பி தப்பு, ஏ பி தப்பு, பி தப்பு, ஏ தப்பு. So CD is right answer. மதியம்னா நிலவு. இது ஒரு சின்ன டவுட் இருக்குது, பார்க்கலாம். ஓகேவா? உழை, உழைன்றது பிடரி மயிர் தான் உழைன்னு சொல்லுவோம். சிங்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பிடரி மயிர் தான் உழைன்னு சொல்லுவாங்க, ஈஸியா வந்து. ஸோ தேனா கடவுள். ஓகேவா? என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ தேவாரம் எப்படி நம்ம பிரிச்சு எழுதுவோம்? தே பிளஸ் ஆரம். ஸோ தேனா கடவுள், தேவன் கடவுள், ஆரம்னா சூட்டப்படும் மாலை, சூட்டப்படும் மாலை. ஓகே, இதுல உங்களுக்கு என்ன டவுட்டுகள் இருந்தாலும் எங்களுக்கு வந்து சொல்றதுக்கு வந்து மறக்காதுங்க. ஓகேவா? ஸோ thank you for வாட்சிங். என்ன